பிறவிகளில் நாம் சேர்த்து வைத்திருக்கும் மொத்த கர்ம வினைகளின் தொகுப்பு. ஒரு மலையின் உச்சியில் குவிந்து கிடக்கும் பாறைகளைப் போன்றது இது. இந்த மலையின் அளவு நாம் இதுவரை எடுத்த பிறவிகளின் எண்ணிக்கையை பொறுத்தது. பிராரப்த கர்மம் இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிக்கும் கர்மம். சஞ்சித கர்மத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிக்க வேண்டிய பலன்களாக பிரித்தெடுக்கப்படுகிறது. ஒரு விதையை விதைத்தால் அது மரமாகி பலன் தருவது போல, நாம் கடந்த காலத்தில் விதைத்த சில கர்மங்கள் இந்த ஜென்மத்தில் பலன் தருகின்றன. இதை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். ஆகாமிய கர்மம் இது இந்த ஜென்மத்தில் நாம் புதிதாக உருவாக்கும் கர்மம். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும், அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, ஒரு புதிய கர்மத்தை உருவாக்குகிறது. இது நாம் சேகரிக்கும் விதைகளை போன்றது. இந்த விதைகள் எதிர்கால பிறவிகளில் முளைத்து நமக்கு பலன்களை தரும். இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த மூன்று வகையான கர்ம வினைகளையும் எப்படி தொலைத்து கட்டுவது? குறிப்பாக சஞ்சித கர்மம், அதாவது பல ஜென்ம கர்மாவை எப்படி அழிப்பது? இது ஒரு இமாலய